ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்ட நிறைய பெண்கள் கேட்டுட்டு இருக்க வீடியோ தான் இன்றைக்கி. யூடியூப்பில் ஒரு தனி பெண்ணாக கை குழந்தைய வச்சுட்டு தான் நான் வந்து வெற்றி பெற்று இன்றைக்கி மாதம் மாதம் சம்பாரிச்சிட்ருக்கேன். ஸோ இந்த வெற்றி பயணத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உங்களாலேயும் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். ஆனால் அதுக்கு உங்கள் மனசில் ஒரு வெறி கொண்ட ஒரு பயங்கரமான லட்சியத்தை நீங்கள் உருவாக்கணும். அப்போனா மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணல, அம்மா சப்போர்ட் பண்ணல, மாமியார் சப்போர்ட் பண்ணல, அந்த மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. எனக்கும் யாரோட சப்போர்ட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நானே தான் வீடியோ எடுப்பேன், நானே தான் எடிட் பண்ணுவேன், நானே தான் அப்லோட் கொடுப்பேன், எல்லாமே நானே தான் கற்றுக்கிட்டேன். எனக்கு ஏதாவது ஸ்டார்டிங்கில் தெரியாதப்ப நிறைய டெக் சேனலை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன். அதே போல் யூடியூப்பில் சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டால் சம்பாரிச்சிட முடியாது. ஸோ இதெல்லாம் பற்றி தான் சொல்ல போகிறேன். உண்மையான என்னுடைய யூடியூப் சம்பளத்தை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு மாதம் சம்பளம் எனக்கு எவ்வளோ வந்துச்சு நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. பதினாறாயிரத்தி எழுநூறுபா வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது மாதம் சம்பளம் எவ்வளோ வந்துச்சுன்னா பத்தாயிரத்தி எழுநூறுபா வந்துச்சு. மூணாவது மாதம் சம்பளம் வரலை. அது எதனால் பார்த்தீங்கன்னா, அது என்ன கண்டிஷன், எப்படி எப்படிலாம் நம்ம அதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்கு நிறைய ட்ரிக் இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் கை குழந்தைய வச்சுட்டு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டங்கள்லாம் நான் அனுசரிச்சிருக்கேன் தெரியுங்களா? அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பேட் கமெண்ட்ஸு, என்னை எவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க. பணத்துக்காக இதெல்லாம் நம்ம அனுசரிச்சுக்கணுமா? அப்படி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுட்டேன், அதோடைய வெற்றி பாதை வரைக்கும் நான் தொடாமல் விட மாட்டேன். இது மட்டும்தான் நான் என் மனசில் வந்து ரொம்ப ஒரு நம்பிக்கையாக வந்து போராடின விஷயம். நிறைய வாட்டி எங்கள் வீட்டுக்காரர் கெஞ்சி வீடியோக்கு வாங்க வாங்கினேன், அப்போல்லாம் வரவே இல்லை. ஆனால் இன்றைக்கி அவர் சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா அவருக்கு இன்றைக்கி நம்பிக்கை வந்திருக்கு. அந்த நம்பிக்கை நீங்களும் உருவாக்குங்க. நிறைய பெண்கள் சொல்கிறீங்க, எப்படிக்கா நீங்கள் இதை பண்ணீங்க, எப்படிக்கா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தொடர்ச்சியாக வீடியோ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கண்டிஷன்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும், அந்த ட்ரிக் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். நுணுக்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா? எந்த ஒரு விஷயத்துலையும் நுணுக்கங்கள் இருக்கும். இப்போ நம்ம ஒரு காலேஜுக்கு போய் ஒரு படிப்பை படிச்சுட்டா தான் நமக்கு வேலை கிடைக்கும். அதே தான் யூடியூப்போ. யூடியூப்பில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யூடியூப் பாலிசி எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். அது பிரகாரம் வீடியோ போட்டிங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். யாராலையும் சம்பாதிக்க முடியாதுன்ற ஒரு இதுவே கிடையாது. நிறைய பேர் சொல்கிறீங்க நாலு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் ஆகுது, ஸோ நாங்களாம் சம்பாதிக்கல, நீங்கள் கம்மி சப்ஸ்கிரைபர் தானே வச்சுருக்கீங்க, எப்படி சம்பாதிச்சிங்க இப்படிலாம் கேட்குறீங்க. சப்ஸ்கிரைபருக்கும் சம்பளத்துக்கும் சம்மந்தமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைபரை நீங்கள் டார்கெட் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ போட ஆரம்பிச்சிங்கன்னா சம்பாதிக்க ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். வியூஸை வந்து வாட்ச் அவர் இது ரெண்டை தான் நீங்கள் வந்து டார்கெட் பண்ணணும். சப்ஸ்கிரைபர் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கூட வருவாங்க. ஸோ வந்து ஆயிரம் பேர் இருக்கணும் கண்டிப்பாக. ஆயிரம் பேர் இருந்தால் தான் அந்த மானிட்டேஷன் ப்ராசஸ் பண்ண முடியும். அதே போல் சின்ன குழந்தை, என் பையன் பிறந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறரை மாதம் ஏழு மாதம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஆறரை மாதம் குழந்தை யோசிச்சு பாருங்கள், ஒரு பெண்ணு தனியாக வளர்க்கணும், யூடியூப்பையும் ரன் பண்ணணும், வீடியோ எடுக்கணும், அதுக்கப்புறம் அதை கரெக்ஷன் பண்ணணும், ஸோ வாய்ஸ் கொடுக்கணும், கை குழந்தைய கையிலே வச்சுக்கணும், ஒரு ஆளாக சமைக்கணும், துணி தைக்கணும். ஸோ எல்லா போராட்டத்தையும் ஒரே பெண்ணு தான் நான்.
எதுவுமே கிடையாது. என்கிட்ட அப்போ ஸ்டாண்ட் இல்லை. இப்படி இப்போ வந்து என்கிட்ட ஸ்டாண்டு இருக்குது, அப்போ வந்து ஸ்டாண்டு கிடையாது. ஸோ ஸ்டாண்டும் இல்லாமல் எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் நான் போராடினேன். என்னால் முடியும்னு சொல்லி எனக்கு நானே ஊக்கப்படுத்திக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். உன்னால் முடியும், நீ கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஊக்கப்படுத்திக்குவேன். கண்டென்ட் ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண்டென்ட் யோசிக்கணும். ஸோ அதனால் சேனல் வந்து ஆரம்பிக்கும் போதே முடிவு பண்ணிக்கோங்க, இதுதான் ஃபேமிலி கதைனா ஃபேமிலி ஸ்டோரி, டெய்லி விளாக்னா டெய்லி. நீங்கள் உங்கள் கண்டென்ட்டை சூஸ் பண்ணிவிடுங்க. அப்படி தெரியாதவங்க ஸ்டார்டிங்கில் ஒரு பத்து கண்டென்ட்டை மிக்ஸ் பண்ணி போடுங்க. எது நல்லா டாப்பாக ரீச் ஆகுதோ அதையே தொடர்ச்சியாக போடுங்க. இதுதான் என்னோட சஜஷன். டைமிங் ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரே டைமிங்கில் அப்லோடு பண்ணணும். வீடியோ வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே பத்து நிமிஷம் பதிமூணு நிமிஷம் போடக்கூடாது. ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் டைமிங் இன்க்ரீஸ் பண்ணணும். ஆடியன்ஸ் வந்து உங்கள் வீடியோ வந்து வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுவே தவிர எடுத்தோடனே இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ரீச் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து ப்ரெசன்டேஷன் அழகாக பண்ணணும், சொல்ல வர விஷயத்த கரெக்டாக புரிகிற மாதிரி. நான் எத்தனையோ வாட்டி சாப்பிடாமலாம் நான் வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ எனக்கு வந்து ஒரு வெறி. ஏன்னா எல்லாரும் இந்த மூஞ்சிலாம் ஜெயிக்குமா, என் பல்லை பற்றிலாம் நிறைய பேசியிருக்காங்க. ஐயோ இது போய் அக்கா புருஷனை கட்டிட்டு வந்துச்சு, இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதா, இதுக்கெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்றதே புரிஞ்சிக்காம பாதி பேருக்கு மேலே என்னை திட்டி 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 தான் வந்து என்னை ரொம்ப நோக்கடிச்சாங்க. நான் அழுவாத நாளே இல்லை. நடுராத்திரி ரெண்டு மணிக்கு கூட நான் யூடியூப்காக வேலை செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். விடியற் காலைல நாலரை மணிக்கெல்லாம் கூட நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். உண்மையாக சொல்கிறேன், நான் ஒரு engineering student. Engineering seven years வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் இன்ஜினியராக. ஒரு மாதம் வேலைக்கு போனேன்னா அடுத்த மாதம் சம்பளம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் எடுத்துடலாம். ஆனால் யூடியூப்பில் ஒன்றரை வருஷம் நான் போராடி முத முதல்ல பதினாறாயிரத்தி எழுநூறுபா சம்பாதிச்சேன். ஸோ அது எனக்கு எவ்வளோ தெரியுமா, அந்த காசோட அருமை எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, இவ்வளோ போராடணும்னு. நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு வியூஸ்க்கு ஒரு ரூபா வந்துடும், அப்படி கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரம் வியூஸ் போனால் தான் அந்த ஸ்டார்டிங் காசே ஆட் ஆகும். அதுவும் லாங் வீடியோவில் போகணும். ஷார்ட்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வியூஸ் போகுதுன்னா ஆறு ரூபாய் ஏழு ரூபாய் ஆட் ஆகும். ஸோ அதை வந்து நான் கான்சன்ட்ரேஷன் கம்மி பண்ணிட்டேன். நம்ம வந்து பணமும் சம்பாதிக்கணும், சேனலையும் மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா என்னுடைய குடும்ப சூழ்நிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடன் அடைக்கணும், பைசா சம்பாதிக்கணும். இந்த நோக்கத்துக்காக தான் நான் மெயினாக வந்து ஓப்பன் பண்ணது. முக்கியமான விஷயம், எனக்கு ஆறுதல் சொல்ல என்னோட சின்ன வயசில் யாருமே இல்லை. ஸோ அதனால என் கதையை சொல்லி என்ன மாதிரி நிறைய பெண்களை காப்பாற்றணும்னு நினச்சேன். கடைசியில் அது எனக்கே தீங்காக வந்துருச்சு. நான் சொல்லாமல் வீடியோ போட்டிருந்தாலே அது நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நீங்கள் அந்த தப்பெல்லாம் வந்து தயவு செஞ்சு ஃபேமிலி ஸ்டோரிஸ் வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஒரு மீடியமாக சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரொம்ப மனவேதனைக்கு பட்டுட்டேன், ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதிலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டுருக்கேன். அந்த அளவுக்கு நோக்கடிக்கிற அளவுக்கு கமெண்ட்ஸ் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் தாங்கிக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வேணும். ஏன்னா நிறையா வந்து பக்தி பாடல் பக்தி சேனலுக்கே வந்து பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ என்ன பண்ண முடியும்? அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் நீங்கள் வந்து பெண்களாக இருந்து குழந்தைலாம் இருக்குது, நம்மளாலாம் வந்து போட்டு சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக முடியும். ஆனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிச்சயம் இதில் சாதிக்க முடியும். ஒன்ஸ் நீங்கள் அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ போட போட உங்களை நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கான அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை நீங்கள் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தைரியமாக வந்து தினசரி நீங்கள் வீடியோ போட்டு தாராளமாக சம்பாதிக்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்டு வரணும் உங்கள் சேனல் மேலே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் பேசக்கூடியதை ஆடியன்ஸ் வந்து கவனிக்கணும். ஸோ அந்த அளவுக்கு டாபிக்ஸை வந்து கொண்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்போ யூடியூப்பில் எப்படி காசு வருது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது ஒரு பெரிய ப்ராசஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒரே நாளில் நம்மளால் கற்றுக்க முடியாது. நீங்களாக கற்றுக்கணும். மற்றவங்கள பண்ண சொல்லி உங்கள் சேனலை கொடுத்துட்றீங்க, மற்றவங்க கிட்ட நீங்கள் எல்லாமே ப பண்ணிடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளை பின்னே எதனா பிரச்சனை வந்தால் புரியாது. ஒவ்வொரு விஷயத்தையும் தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, நீங்களே பண்ணி பண்ணி கற்றுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு இன்னொரு சேனல் ஃப்யூச்சரில் பண்ணால் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் யாரையும் தேடி போக தேவையில்லை. புரியுதுங்களா? இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து படிக்கணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். படிப்பு வந்து ஒரு சும்மா பேசிக்ஸ், நம்மளுடைய ஐடியாஸ், இந்த இங்கிலீஷ் வார்த்தைங்க, ஸோ இதெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு தான். மற்றபடி இதுக்குள்ளே இருக்க விஷயத்த நார்மலாகவே புரிஞ்சுக்கலாம். நிறைய டெக் சேனல் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ அதெல்லாம் வச்சு தான் நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு எனக்கு ஃபஸ்ட் மந்த் சேலரி வரும்போது ஒரு சந்தோஷம் இருந்துச்சு பாருங்க. அது உண்மையாக நான் அன்றைக்கி நான் எக்ஸ்பெக்டேஷனோட வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அது கூட கொஞ்சம் நல்லாவே ரீச் ஆச்சு. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கான வழி இதில் நல்லாவே சம்பாதிக்க முடியும், முடியாதுன்றது கிடையாது. இதுக்கான கரெக்டான மெத்தடை கற்றுக்கிட்டு போடுங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். மானிட்டேஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வீடியோ போடுங்க. ஒன்ஸ் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா அந்த வீடியோ இன்னொரு முறை போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி போட்டிங்கன்னா தான் சேனலில் பிரச்சனை வரும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது. உங்களோட ஓன் வீடியோ மட்டும் போடுங்க, அது இதுன்னு எடுத்து போடவே போடாதீங்க. நமக்கு வந்து பேராசை பெரு நஷ்டம்ன்ற மாதிரி அது வீணாக தான் போகும். கடகடன் சப்ஸ்கிரைபர் ஏகும், வியூஸ் போகும், எல்லாமே வரும், ஆனால் காசு வராது. அப்படி உங்களுக்கு மற்றவங்க வீடியோ யூஸ் பண்ணணும்னா லைசன்ஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். லைசன்ஸ் எப்படி வாங்கணும் அதையும் நீங்கள் வந்து யூடியூப்லேயே சர்ச் பண்ணுங்கள். லைசன்ஸ் வந்து பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது, ஃப்ரீ லைசன்ஸ் இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் சினிமா பாட்டோ இல்லை மற்றவங்க வீடியோஸோ டவுன்லோட் பண்ணி போடுறதோ அந்த மாதிரிலாம் வந்து காப்பிரைட் டூல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் சேனலுக்கு வராது. ஈஸியாக வந்து நீங்கள் சேனலை ரன் பண்ணலாம். ஸோ இப்போ ஒரு நாள் நான் எப்படி வீடியோ போடுவேன் அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்துப்பேன் ஃபஸ்ட்டு, வீட்டு வேலை எல்லாமே கரெக்டாக சில நாள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் தம்பி வந்து பால் கழுவான், நான் எழுந்துருவேன். ஏன்னா கை குழந்தை சரிங்களா. எழுந்து பால் கொடுத்த உடனே நான் அப்போவே என்ன பண்ணிவிடுவேன், பாத்திரம்லாம் விளக்கிடுவேன். நைட்டு பாத்திரத்தை விளக்கி முடிச்சிடுவேன். அப்புறம் கோலம் போட்டுருவேன், கொஞ்சம் பெருக்கி வச்சிருவேன். அதுக்கப்புறம் துணி எதனா இருந்துச்சுன்னா துவைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா தம்பி வந்து சின்ன குழந்தைன்றதால டெட்டாயில் போட்டு கையில் துவைப்பேன். ஸோ அது மட்டும் பக்கெட்டில் ஊற வச்சுருவேன். அப்புறம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஒரு பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தை இருக்கா, அவளை ஸ்கூலுக்கு காலையில் அனுப்பணும். அவளுக்கு ஸ்கூலுக்கு தேவையான மொத்தத்தையும் நான் காலையில் ரெடி பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி பண்ணி போராடணும். எங்கள் வீட்டுக்கார் ஒரு துளி அளவு கூட குழந்தைங்களை கலப்புறதுக்கோ யூடியூப்க்கோ எதுக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டார். சும்மா எப்பயாவது நான் ரொம்ப கம்பல் பண்ணி வீடியோக்கு வந்து கூ கூப்பிட்டேன்னா வருவாங்க, மற்றபடி வரமாட்டாங்க. எனக்கு அப்பப்போ ஹர்ட் ஆகும். இருந்தாலும் அவர் சொல்ல, இதில் என்ன உனக்கு பெருசாக கிடச்சிருது, நான் வந்து போய் நாலு தண்ணி கேன் போட்டேன்னா காசு வரும், அது என்ன உண்மைதான். ஆனால் நான் வீட்டில் இருக்கிற இப்போ குழந்தைய பார்த்துக்கிறேன், இந்த டைமில் நான் சம்பாதிக்கிறேன்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பத்து ரூபாய்னா சம்பாதிக்கிறேன்ல, அது என்னோட முயற்சி தானே, நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே வேலையெல்லாம் முடிக்க ஆரம்பிச்சிடுவேன். உடனே வந்து பாப்பா ஸ்கூல் கிளப்பி அனுப்பிச்சிட்டு தம்பிக்கு வந்து சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன். தம்பி சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனேவே ஒரு ஒரு மணி நேரம் விளையாட வைப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவன் கூடயே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை வந்து நல்லா சுடு தண்ணியை வச்சு குளிக்க வச்சு தூங்க வச்சிருவேன். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்குவான். இதுதான் எனக்கு கோல்டன் டைம்ஸ் மாதிரி. இந்த டைமில் நான் வந்து கட கட கடன்னு வீடியோ கண்டென்ட் எடுக்கிறது, ஷார்ட்ஸ் போடுறது எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ வேக வேகமாக வீடியோ வந்து எடுத்து டைமிங் செட் பண்ணி அப்லோட் கொடுத்துருவேன். நான் எப்பயுமே வந்து டைமிங் தம்பி தூங்குற டைமில் வாய்ஸ் ரெக்கார்டு கொடுத்துட்டு டைமிங் வந்து செட் பண்ணி கொடுத்துருவேன். கொடுத்துட்டேன்னா டெய்லி ஒரே டைம்லேயே போகும். ஆடியன்ஸ்க்கும் இந்த டைமில் அக்காவோட சேனல் இருந்து வீடியோ வரும் அப்படின்னு டக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவன் எழுந்துக்கிறதுக்குள்ளே திரும்ப துணியெல்லாம் காய வச்சுட்டு மதிய சாப்பாடு நைட் சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். சில நாள் எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட நான் விடவே மாட்டேன். ஏன்னா இது ஒரு ஜாபு, நம்ம கண்டினியூவாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டினியூவாக வந்து இதில் வேலை செஞ்சுட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி தான் என்னுடைய யூடியூப் பயணம் வந்து ஆரம்பித்து பல கஷ்டங்களை தாண்டி எந்த ஃபோன் கேமரா வந்துலாம் கேமராலாம் வாங்கி தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். சாதாரண ஃபோனு அவ்வளோதான், ஸ்டாண்ட் எதுவுமே கிடையாது. ஒரே தனி பெண்ணு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி தான் நான் வந்து என்னோடய பயணத்தை தொடங்கி பல கஷ்டங்கள் மேடு பள்ளங்கள்லாம் தாண்டி சாதித்து நான் இன்றைக்கி சம்பாரிச்சிட்டு இருக்கேன். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், யூடியூப்பில் மாதம் மாதம் சம்பளம் வரணும்னா நீங்கள் இப்போ முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்று சில மாதம் முப்பது வரும், அதுக்குள்ளே நூறு டாலரை கொண்டு வந்தால் தான் அதுக்கு அடுத்த மாதம் இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஆறுக்குள்ளே சேலரி கிரெடிட் ஆகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நூறு டாலர் வந்து ரீச் பண்ணால் தான் நமக்கு மினிமம் சேலரியே எடுக்க முடியும். நூறுக்கு மேலே ரீச் பண்ணாலும் ஓகே. இப்போ இந்த மாதம் ஓகேங்களா, செப்டம்பர் இது முப்பதாம் தேதி தான் இருக்குது, முப்பத்தி ஒன்று வராது, முப்பது வரும் செப்டம்பர். ஸோ முப்பதாம் தேதிக்குள்ளே நான் நூறு டாலர் எடுக்கணும். எடுத்தால் தான் அடுத்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஒன்று டு இருபத்தி ஏழுக்குள்ளே சேலரி கிரெடிட் ஆகும். நான் இப்போ வந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி தொண்ணூத்தொம்போது டாலர் தான் வந்திருக்கு. எனக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி நூறு டாலர் வருதுன்னா அக்டோபர் மாதம் சேலரி வராது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நமக்கு நவம்பர் மாதம் தான் சேலரி வரும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனால தான் நம்மளால் கண்டினியூவாக வந்து சேலரி வந்து இதில் எடுக்க முடியல. ஸோ அதுக்கும் நான் ட்ரை பண்ணுவேன். இப்போ இந்த மாதம் எனக்கு அப்படி தான் ஆயிடுச்சு. கண்டினியூவாக ரெண்டு மாதம் சேலரி வந்துச்சு. இப்போ மூணாம் மாதம் சேலரி இந்த மாதம் எனக்கு வராது, அதுக்கு அடுத்த மாதம் தான் வரும். ஏன்னா இப்போ எண்பது டாலரில் வந்து நின்று போயிடுச்சு. அதாவது போன மாதம் முப்பதாம் தேதி எண்பது டாலரில் நின்றுச்சு. மேபி நூறு டாலருக்கு இன்னும் இருபது டாலர் இருக்குல்ல, அந்த டாலர் ஆட் ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதம் வந்திருக்கும் சேலரி. ஸோ இப்படி தான் இந்த கண்டிஷன்ஸ் இருக்குது. இதையுமே நான் இப்போ தான் கற்றுக்கிறேன். ஸோ அதை தான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம். யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி லாங் வீடியோ போடணும், எப்படி ஷார்ட்ஸ் போடணும், எப்படி லைவ் போடணும், எப்படி மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பாக கற்றுக்கலாம். ஒரே நாள் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான வழி தான். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கோங்க. இதோட ஜேர்னி வந்து சடனாக ஒரு நாலு வீடியோ போட்டெல்லாம் ஜெயிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். போராடணும், ஆயிரம் வீடியோ போடணும். அப்போ தான் எதனா ஒரு பத்து வீடியோ மக்கள் மனசில் போய் பதிஞ்சு நீங்கள் ரீச் ஆகி உங்களுக்கான அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்குறேன். சண்டை தன் பை பை MSLOVEPH சேனல்லேருந்து சூர்யா.